உங்கள் ரோல் மாடலாக நினைக்கும் சிறந்த தலைவர் ஒருவர் இரண்டு விதமான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் என்று கேள்விப்படும் போது உங்கள் மனநிலை என்னவாக இருக்கும்? புகழின் உச்சத்தில் இருக்கும் ஒரு தலைவர் தன் இரட்டை வாழ்க்கையால் தேவனை கலங்கப்படுத்தும் அபாயம் இருக்கிறதா என்ன? வேதத்தில் காணப்படும் தலைவர்கள் போல் நாம் வாழ்வு இருக்க வேண்டும் என்ற விருப்பம் நமக்கு இருக்கும் வழக்கமான ஒன்றுதான். அதே வேளையில் இந்த நபர்கள் வாழ்விலும் கருப்பு பக்கங்கள் இருக்கவே செய்தன. இன்றும் நாம் சிலரின் வெற்றியை காணும்போது அவர்கள் போலவே நாமும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறான ஒரு நபர் புகழின் உச்சத்தில் இருந்து கொண்டும் சாட்சிக்கேடாக வாழ்ந்து வருகிறார் என்பதை நாம் அறியும் போது நமக்கு இருக்கும் ஏமாற்றம் நமக்கு என்ன பாடத்தை தருகிறது? இது போன்ற கேள்விகளுக்கு பதிலாக ஒரு மாபெரும் சகாப்தம் போன்ற ஊழியத்தை செய்தும் சோகமான சகாப்தமாக முடிந்து போன ஒரு ஊழியனின் கதையை நாம் பார்க்க போகிறோம். 17 வயது நிரம்பிய வாலிபன் தன் படிப்பில் சாதிக்க முடியாமல் விளையாட்டிலும் பெரிய அளவில் வர முடியவில்லையே என்கிற விரக்தியின் விளைவாக தற்கொலைக்கு முயற்சி செய்கிறான். இத்துடன் தன் வாழ்வு முடிவுக்கு வந்துவிடும் என்று நினைத்தவன் கண்விழித்து பார்த்தால் மருத்துவமனையில் இருக்கிறான். அந்த வாலிபன் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தவர் அவனுடைய நிலையை அறிந்து உடனே மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறார். அந்த மருத்துவமனையில் ஒரு நபர் கிதியோன் சங்கத்தினரின் புதிய ஏற்பாடு ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து அந்த வாலிபனுக்காக சில வசனங்களை வாசிக்கிறார். தன் மகன் தற்கொலைக்கு முயன்றான் என்பதை அந்த நபர் அறிந்த பொழுது அந்த தாயிடம், உங்கள் மகனுக்கு இப்போதைய தேவை வசனத்தை கேட்பது மட்டுமே, வேறு ஒன்றும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு யோவான் சுவிசேஷம் 14, 18, 19 வசனங்களை சத்தமாக வாசிக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். இந்த வசனங்கள் உடைந்து போன அந்த வாலிபனை உயிரடைய செய்தது. அவன் வாழ மட்டுமல்ல, தனக்காக உயிர் தந்த கடவுளுக்காகவே தன் மீதமுள்ள வாழ்வை வாழ தீர்மானம் செய்தான். அந்த வாலிபன் தான் பிற்காலங்களிலே உலகே அறிந்த விசுவாசத்தை ஆதாரங்களுடன் விளக்கும் பிரசித்தி பெற்ற ஊழியனாக மாறிய ravi zacharias என்பவர்.
தற்கொலை முயற்சியிலிருந்து மீண்டு வந்த அடுத்த 8 ஆண்டுகளில் சுவிசேஷத்தை வைராக்கியமாய் அறிவிக்கும் சுவிசேஷகனாக மாறினார் ரவி. 1972 தன் தோழி மார்கரெட்டை திருமணம் செய்து கொண்டார். இவரது ஊழியத்தில் அடுத்தடுத்த அபரிமிதமான வளர்ச்சியை காண தேவன் உதவி செய்தார். 37 வயது நிரம்பி இருந்த காலத்தில் பில்லிகிரஹாம் அவர்களுடைய ஊழியத்துடன் இணைந்து உலகின் பல பகுதிகளுக்கு சுவிசேஷத்துடன் சென்றார். அவ்வாறே அவர் தன்னுடைய சொந்த தேசமான இந்தியா வந்தபோது விசுவாச தற்காப்பு ஊழியங்களின் தேவையை உணர்ந்தார். விசுவாச தற்காப்பு ஊழியம் ஒருவருடைய இருதயத்திற்கு நேராக மட்டுமல்லாமல் அவருடைய மனதையும் தொட முயற்சிக்கும் பிரசங்க முறை. அவருடைய ஊழியத்தின் விளைவாக கடவுளை நம்ப மறுக்கும் நாத்திகர்களையும் அசைக்கக்கூடிய ஞானம் அவரிலிருந்து வெளிப்பட்டது. கிறிஸ்டோபர் ஹிட்சன்ஸ், ரிச்சர்ட் டாக்கின்ஸ் மற்றும் சாம் ஹாரிஸ் போன்ற வலிமை மிக்க புகழ் வாய்ந்த நாத்திகர்களின் கருத்துக்களுக்கும் தன் தெளிவான தாழ்மையான வாதங்களை முன்னெடுத்து வைத்து கிறிஸ்துவை நிரூபிக்கும் அளவிற்கு உயர்ந்தார் ரவி. ரவியின் இந்த ஊழிய முயற்சி அவரை புகழின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற பல பல்கலைக்கழகங்களிலும் சென்று மாணவர்களிடம் கிறிஸ்தவ நம்பிக்கையை எடுத்துரைத்த ரவி கிட்டத்தட்ட 25 புத்தகங்களை எழுதினார். அவர் பல நாடுகளில் சென்று ஊழியம் செய்தது மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலும் அவருடைய ஊழியத்தின் பலனாக விசுவாச தற்காப்பு ஊழிய பயிற்சியும் ஆயிரக்கணக்கானோருக்கு கொடுக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ravi zacharias இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரீஸ் ஏறத்தாழ 250 பணியாளர்களுடன் உலகின் 15 நாடுகளில் இயங்கி வந்த வெற்றிகரமான நிறுவனமாக இருந்தது. ஆண்டுக்கு ஏறத்தாழ 2.5 கோடி டாலர் வரவு இருந்த நிறுவனங்களில் ஒன்றாக புகழின் உச்சத்தில் நல்ல பெயருடன் இருந்த ரவியின் வாழ்வை சுற்றிலும் சில முரண்பாடான குற்றச்சாட்டுக்கள் வர துவங்கின. முதலில் அவருடைய படிப்பை குறித்த குற்றச்சாட்டு உலா வர துவங்கியது. அவர் படித்து முனைவராக பட்டம் பெறாமல் இருந்தும் அவருக்கு இருந்த கௌரவ டாக்டர் பட்டத்தை பயன்படுத்துவதை அவருடைய விமர்சகர்கள் விமர்சிக்க துவங்கினர். ரவி தன்னை ஆக்ஸ்போர்டு மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக அறிமுகம் செய்து கொள்வது வழக்கம்.
அவர் அது போன்ற இடங்களில் குறுகிய காலம் இருந்தாலும் அவருடைய சுய அறிமுகம் பின் நாட்களில் பொய் என நிரூபணமானது. இதைத் தொடர்ந்து அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்ததும் வெளிச்சத்திற்கு வர ஆரம்பித்தது. அக்டோபர் 2016 ஆண்டு அவர் ஒரு பெண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகிறார். செய்தியின் சாரம் என்ன? தன்னுடன் இருந்த நெருக்கமான உறவை வெளியே சொன்னால் தான் தற்கொலை செய்து கொள்வேன் என்பதுதான் அந்த செய்தி. 2017 ஆண்டு ஜூலை 31 தேதி ஒரு கனேடிய பெண் மீது வழக்கு தொடர்கிறார் ரவி. தன் புகழுக்கு களங்கம் விளைவித்து தன்னிடம் இருந்து பணம் அபகரிக்க இந்த குடும்பம் திட்டமிடுகிறது என்பதுதான் அந்த வழக்கினுடைய சாரம். ஆனால் அடுத்த சில மாதங்களில் அந்த பெண்ணிடம் ஒரு சமரச ஒப்பந்தம் செய்து கொண்டு அதற்காக ரவி $50 லட்சம் கொடுக்க சம்மதித்தார். அடுத்தடுத்த சர்ச்சைகள் அதிகம் எழவே அவர் தன் வாழ்வின் பிந்தைய காலத்தை அதிகம் தன்னை தற்காக்க வேண்டிய செயல்களில் ஈடுபட வேண்டியதாயிருந்தது. 2018 ஆண்டு இந்த பிரச்சனைகள் அப்படியே முடிவுக்கு வந்து தன் ஊழியங்களில் மறுபடியும் கவனம் செய்ய துவங்கினார் ரவி. அவருடைய 77 வயதில் புற்றுநோயின் தாக்கம் அவரை பாதித்தது. மார்ச் 2020 அவருடைய வியாதியை குறித்த செய்தி வேகமாக பரவ அவர் மீதான அனுதாபங்களும் ஆதரவுகளும் அன்பும் குவிய துவங்கின. மே 2020 அவர் மரிக்கிறார். உலகத்தின் பல நாடுகளிலிருந்து அவருக்கு இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்டு அன்றைய அமெரிக்க துணை ஜனாதிபதி அவருடைய அடக்கத்தில் கலந்து கொண்டார். இவரது புகழ் அமெரிக்காவில் அறியப்பட்ட மற்ற தலைவர்களான பில்லி கிரஹாம், சார்ல்ஸ் ப்ரௌல் போன்றவர்கள் போல மிகவும் அறியப்பட்டவராய் அவர் மரித்தார். ஆனால் அவருடைய அடக்கத்திற்கு பின் உயர்ந்து பாராட்டத்தக்க சகாப்தமாய் இருந்த அவருடைய நற்பெயர் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் புயலை எதிர்கொள்ள துவங்கியது. ரவிக்கு சொந்தமாக இருந்த மசாஜ் சென்டரில் பணிபுரிந்த 3 பெண்களுடன் அவர் தகாத உறவில் இருந்ததாகவும் மசாஜ் சிகிச்சை செய்பவர்களுடன் தவறாக நடந்து கொண்டதாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வெளிவர ஆரம்பித்தன. அமெரிக்காவில் மட்டுமல்லாமல் தாய்லாந்திலும் இந்தியா மற்றும் மலேசியாவிலும் இது தொடர்ந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் அதிகரிக்க துவங்கியதும் ravi zacharias இன்டர்நேஷனல் ஸ்தாபனம் இதை விசாரிக்கும்படி ஒரு தனி விசாரணை குழுவை அமைத்தது. இந்த குழு 50 சாட்சியங்களை விசாரித்ததன் விளைவாகவும் அவருடைய செல்போன்களை ஆய்வு செய்ததன் வழியாகவும் ravi zacharias தகாத உறவில் இருந்ததை நிரூபணம் செய்யக்கூடிய பல சான்றுகளை கண்டுபிடித்தது.
டிசம்பர் 2020 ரவியின் ஸ்தாபனம் தங்கள் ஆய்வுகளின் முடிவுகளை மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்தியது. பிப்ரவரி 11, 2021 இந்த விசாரணைகளின் முடிவாக அவர் மரிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் அவர் ஏறத்தாழ 200 பெண்களுடன் தொடர்பில் இருந்தது அம்பலமானது. இதை வெளியே தெரியாமல் பார்த்து கொள்ள பல்லாயிரம் கணக்கான டாலர்கள் பணம் செலவழிக்கப்பட்டது. இவருடைய 50 ஆண்டு கால வெற்றிகரமான ஊழியம் சில மாத விசாரணையில் சிதைந்து போனது. கிறிஸ்தவ சீஷத்துவம் பேசும் உலக பிரசித்தி பெற்ற ஊழியர் இரட்டை வாழ்வு வாழ்வது எந்த வகையிலும் ஏற்கவோ பொறுத்து கொள்ளவோ முடியாத ஒன்றுதான். அவருடைய வாழ்வின் ஒரு பாதி பயணங்களிலும் ஹோட்டல்களில் தங்குவதிலும் கழிந்து போனது. அவர் தன்னுடைய தனிப்பட்ட ரகசிய வாழ்வில் ஒழுக்கத்தை தவறவிட்டதன் விளைவாக மிகவும் அருமையான சகாப்தமாக முடிந்திருக்க வேண்டிய அவருடைய வாழ்வு ஒரு சோகமான முடிவிற்கு இழுத்து செல்லப்பட்டது. நாம் என்ன முடிவிற்கு வருவது? ஒரு புறம் அவருடைய தனிப்பட்ட வாழ்வை வைத்து ரவியை ஏமாற்றக்காரர் என்றும் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் என்றும் நாம் அழைக்கலாமா? இந்த அளவு வளர்ந்தும் இரட்சகரால் தொடப்பட வேண்டிய ஒரு பாவியாகவே ரவி இருந்து விட்டாரா? அவர் செய்ய மறந்தது என்ன? மனம் திரும்புதல் தான். தாழ்மையுடன் தன் தவறை ஒப்புக்கொண்டு தன் வாழ்வை மாற்றிக்கொள்ள அவர் முன் வரவில்லை. இந்த சோகமான முடிவு நமக்கு தரும் பாடம் என்ன? ஒருவரையும் முடிவு கட்டிவிடாமல் அவர்கள் வாழ்விலிருந்து நாம் பாடம் கற்பது சிறந்தது. இவருடைய குற்றச்சாட்டுகள் நிரூபணமான போது அவருடைய புத்தகங்களை வெளியிட்ட ஹார்பர் காலின்ஸ் என்கிறதான நிறுவனம் அவருடைய 20 புத்தகங்களை பிரசுரம் செய்வதையும் விற்பதையும் தடை செய்துவிட்டது. ரவியின் எழுத்துக்களை புறக்கணிக்கும் அளவிற்கு அவர்கள் சென்றதன் நோக்கம் என்ன? அவர் தவறாய் போய்விட்டார் என்பதனால் அவர் எழுதிய சத்தியத்தின் வார்த்தைகளை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை. நமக்கு இருக்கும் செய்தி சத்தியமானதுதான். செய்தியை எடுத்து வருகிற மனிதர்கள் பிழை செய்யக்கூடியவர்கள்தான். இதுதான் ஒரு ஊழியனை கடைசி மூச்சு வரை விழிப்பாய் இருக்க தூண்ட வேண்டிய சத்தியம். சுவிசேஷத்தை அறிவுபூர்வமாய் பகிர்ந்து கொள்வது சந்தோஷமே. ஆனால் அந்த சுவிசேஷம் அனுதினமும் செய்தியாளனை மறுரூபப்படுத்த அனுமதிக்கப்பட வேண்டியது. நமக்கு ஒரு இருண்ட ரகசிய வாழ்வு இருக்கக்கூடாது. அவை அனைத்தும் சத்தியத்தின் வெளிச்சத்திற்குள் வர வேண்டியது. உலகம் இருளை விரும்புவதால் சத்தியத்தின் வெளிச்சத்திற்கு வர விரும்பவில்லை என்கிறார் இயேசு.
உலகிலிருந்து பிரிக்கப்பட்ட வாழ்வு வாழும் நாம் இருளை விரும்பலாமா? நம் எல்லோருக்கும் பலவீனங்கள் உண்டு. நாம் வெளிப்படையான வாழ்விலும் தாழ்மையிலும் தொடரும் போது மட்டுமே நமது வாழ்வின் முடிவில் நமக்கு வருத்தங்கள் இருக்காது. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒளியிலே தொடரவில்லை என்றால் ரவியோ அல்லது அரசன் தாவீதோ யாராயிருந்தாலும் தோல்வியே மிஞ்சும். பவுல் சொல்லுகிறார், கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, வேதத்தின் எச்சரிப்புகளுக்கு செவிமடுக்காததால் கிறிஸ்தவ உலகம் இன்னும் பல தலைவர்களின் வீழ்ச்சியை சந்திக்கவே செய்யும். இந்த தவறுகள் உங்களை முன்னேறி செல்வதிலிருந்து தளர்ச்சி அடைய செய்ய வேண்டியதில்லை. மாறாக சத்தியத்தை இன்றும் பின்பற்றும் எண்ணிலடங்கா பெரும் திரள் கூட்டத்தோடு நாமும் வெளிப்படையான உண்மையான வாழ்க்கை வாழ நம்மை ஒரு விசை கூட அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.